அடுத்து வந்து முஸ்லீம்கள் குழந்தைகளை தத்தெடுக்கலாமா? தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் எந்த மதத்திலும் இருக்க முடியுமா? அல்லது முஸ்லீம்களாக மட்டுமே இருக்க வேண்டுமா? அவர்களை பிற மதத்தை சேர்ந்தவர்கள் என்றால் அவர்கள் தத்தெடுக்கப்படுவதற்கு முன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சொந்த குழந்தைகளை போன்ற உரிமைகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நவீதுங்கிற சகோதரர் கேட்குறார். தத்தெடுத்தல்ங்கிறது தத்தெடுத்தல்னா என்ன எடுத்துக்குன்னா, வேற ஒரு நமக்கு நமக்கு பிறக்காத ஒரு பிள்ளையை வந்து நம்முடைய பிள்ளை என்று சட்டபூர்வமாக ஆக்கிறதுக்கு பிறகு தத்தெடுத்தல். நம்ம பிள்ளை இல்லை, இது ஏன் பிள்ளை தான் என்ன செய்கிறது, தத்தெடுத்தல்ங்கிறது. அதுதான் தத்தெடுத்தல்பாங்க. தத்தெடுத்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா போன்ற நாடுகளெல்லாம் நீங்கள் தத்து முஸ்லீம் எடுக்கவே முடியாது. தத்தெடுத்தலாக இருந்தால் அவன் இந்துவாக தான் இருக்கணும். இந்து அல்லாதவர்களுக்கு தத்தெடுக்கிற உரிமை கிடையாது. அவங்களுக்கு பர்சனலாக இருக்குதுல்ல. முஸ்லீம் தத்தெடுக்க போனோன்னா நீ முஸ்லீமாக இருக்க, நீ இப்படி தத்தெடுப்பேன்னு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒருத்தனை பிடிச்ச மகன் அறிவித்தாலும் சட்டத்தின்பால் அது மகனாக மாட்டாங்க. நீங்கள் ஒரு பிள்ளை எடுத்து வளர்த்து இதை என் புள்ளேன்ட்டு நீங்கள் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி என்ன தத்தெடுத்தேன்னு சொன்னால் கூட அந்த தகப்பனுடைய சொத்தில் பிள்ளைக்கு வாரிசு வரும்ல, அப்படி கண்டு கேட்டகிரியில் முஸ்லீமுக்கு வராது. இந்தியாவில் இந்தியா போன்ற நாடுகளில் என்ன செய்யாது, அது உங்கள் மதத்தில் கிடையாது, நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னு நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மார்க்கத்துலேயும் கிடையாது. மார்க்கத்தில் தத்தெடுக்கிறதுக்கு எந்த ஒரு அனுமதியுமே கிடையாது. இது குறித்து நம்ம ஏற்கனவே விளக்கி இருக்கிறோம் ஒரு வீடியோ, அதில் உங்களுக்கு வழங்கிறேன், அதையே போட்டு விட்றேன். தத்தெடுக்கிற வீடியோவை நீங்கள் அதில் என்ன செய்யுங்க, பார்த்துக்கிறங்க, கூடுதலாக தெரிஞ்சுக்கிறவங்க.
குழந்தை இல்லைன்னு திட்டவட்டமாக தெரிந்தவுடனே சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நம்ம வேற ஒரு குழந்தை எடுத்து வளர்த்தா என்ன, அதாவது இந்த ஆணுக்கும் குழந்தை இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது மருத்துவ ரீதியா, அல்லாஹ்வுடைய குதிரத்துல மாறியும் நடக்கலாம். பெண்ணுக்கும் குழந்தை உருவாகாது என்று திட்டவட்டமாக மருத்துவம் சொல்லுகிறது. இப்ப இந்த நேரத்துல ஒரு குழந்தைன்னு கொஞ்சுவதற்கு அவங்க ஆசைப்படுவாங்க. அவங்க சேர்க்கிற சொத்து சுகம் அதெல்லாம் யாருக்காவது போகணும்ல. அவங்க சேர்த்து வச்ச சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கு நம்மால் பாசம் காட்டப்பட்ட யாராவது இருந்தா அவங்களுக்கு நம்ம கொடுத்து வளர்த்தோம்னு சொன்னா அது சந்தோஷமா இருக்கும் நினைக்குவாங்க. அவங்களுடைய தள்ளாத வயசுல உதவுவதற்கு இந்த பாசத்தை கொட்டி வளர்த்தா என்ன செய்வாங்க, அந்த குழந்தைகள் நமக்கு உதவியா இருக்கும் என்ற மாதிரி எல்லாம் நினைத்து கொண்டு ஒரு குழந்தையை பிள்ளையாக எடுத்து வளர்க்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருக்கிறது. பல பேர் வளர்க்கவும் செய்கிறார்கள். இந்த எண்ணம் இருக்கிறது. சில குடும்பங்கள் என்ன செய்யறாங்க, இன்னொரு குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த குழந்தையை எடுத்து நீங்கள் வளர்த்தாலும் சரிதான், வளர்க்கிறது தப்பு கிடையாது. ஒரு அனாதை பிள்ளையை எடுத்து வளர்த்து அதை உறுதுணையா இருந்து அதை அரவணைக்கிறது என்கிற வகையில அது தப்பாகாது. ஆனால் வளர்க்கிறதுனால அது நம்முடைய பிள்ளை ஆகுமா வளர்க்கிறதுனால அந்த பிள்ளைக்கு நம்ம தாய் தந்தையர் ஆயிருவோமா என்று கேட்டால் அது இல்லைன்னு சொல்லி திருமறை குர்ஆன் திட்டவட்டமா என்ன செய்கிறது, மறுக்கிறது. ஒரு தாய் என்று சொன்னால் யார் தாய்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாயி வளதுனஹும். ஒருத்தனுடைய தாயார்கள் யார் என்று சொன்னால் யாரு பெற்றார்களோ அவங்க தான் தாய். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றா மட்டும்தான் தாய். பெறல என்று சொன்னா, எடுத்து வளர்த்தோம்னு சொன்னா எந்த காலகட்டத்திலையும் அந்த குழந்தைக்கு அவங்க தாயாக ஆகவே முடியாது. அல்லாஹ் திட்டவட்டமா குர்ஆன்ல சொல்றான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதுனஹும். யாரு பெற்றார் வயிற்றுல சுமந்து பெறுகிறார்களோ அவங்க தான் தாய், அவங்கள தவிர யாரும் தாயாக முடியாது. அப்ப தாய்க்கும் அது மாதிரி எல்லாம் சொல்லிவிட்டான். தகப்பனுக்கு அதுக்கும் அதே மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுகிறான், மா ஜஅல அத்இயாக்கும் அப்னாக்கும், நீங்கள் எடுத்து வளர்க்கக்கூடிய பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கவில்லை. ஆம்பளைகளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வளர்க்கிற பிள்ளைகளை உங்கள் சொந்த பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்க மாட்டான், அல்லாஹ்விடத்தில் அது உங்க பிள்ளை இல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், உத்ஊஹும் லிஆபாயிஹிம், இந்த மாதிரியான பிள்ளைகளை நீங்க வளர்த்தாலும் அவங்களுக்கு தகப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேரோட தான் நீங்க அழைக்கணும். இன்சியல் அங்கதான் போடணும். நீங்க அப்துல் காதர் எடுத்து வளர்த்தீங்க, இப்ராஹிம் தான் அந்த குழந்தைக்கு தகப்பனார்னு சொன்னா இப்ராஹிம் மகன் தான் நீங்க சொல்லணுமே தவிர உங்களுக்கு பிறக்காத ஒரு பிள்ளைய உங்க மகன் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல நாலாவது அஞ்சாவது வசனங்களில இந்த சட்டங்களை அல்லாஹ் வந்து தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப குழந்தையை வளர்க்கிறது உதவி செய்தல் என்ற அடிப்படையில் தான் இஸ்லாத்துல அது அங்கீகரிக்கப்படுமே தவிர பிள்ளைகள் ஆவாங்களான்னா ஆக மாட்டார்கள். இதுல ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பிள்ளைகள் ஆவாங்கன்னா அதுக்கு என்ன, அது அதனுடைய ரிசல்ட் என்ன, பிள்ளை ஆக மாட்டாங்கன்னா என்ன ரிசல்ட் என்று பார்த்தால், ஒரு குழந்தைய வளர்க்குறீங்க, யாரோ எவரோ அந்த குழந்தை யாருன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எந்த விதமான உறவும் இல்லாத ஒரு குழந்தைய நீங்க வளர்க்குறீங்கன்னு வைங்க. ஒரு பதினெட்டு வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்குறான். இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு முப்பத்தஞ்சு வயசு இந்த பெண்ணுக்கு ஆகும் பொழுது அந்த பையனுக்கு பதினேழு வயசு ஆயிரும்ல. பதினெட்டு வயசுல ஒரு பெண்ணு வந்து ஒரு குழந்தைய, ஒரு ஆம்பளை பிள்ளைய வளர்க்குறான்னு சொன்னா அந்த ஆம்பளை பையனுக்கு என்ன ஆயிரும், இந்த பொம்பளைக்கு முப்பத்தஞ்சு வயசு வரும் பொழுது அவனுக்கு பதினேழு பதினெட்டு வயசு ஆகி போயிரும். இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா அவனுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்? அவன் அந்நியன். குழந்தையா இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்கிற பஞ்சாயத்து ஒண்ணு வராது. ஆனால் நீங்க வளர்த்த பையன் வந்து ஒரு குறிப்பிட்ட வாலிப பருவத்தை அடையக்கூடிய நேரத்துல அவன் வந்து அந்த பெண்ணோட சேர்ந்து இருக்கும் பொழுது அம்மாவோட சேர்ந்து இருந்தான் என்று இஸ்லாம் எடுத்துக்கொள்ளாது. என்னவாயிரம் என்னத்தை தான் கொட்டி வளர்த்தாலும் தனித்து இருக்க கூடாதுங்கிற ரூல் வந்து அங்க நிற்கும்.
ஆணும் பெண்ணும் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனித்திருக்க கூடாதுன்னு இருக்குது இல்லையா? அந்த சட்டம் வந்து அங்க வந்து குறுக்க நிக்குமா இல்லையா? அவனுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரத்த சம்பந்தம் ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்க அம்மான்னு கிட்ட சொல்லுவீங்க? குழந்தையா இருக்கும்போது அம்மா பிள்ளைன்னு சொன்னா எந்த பஞ்சாயத்தும் கிடையாது, சட்ட சிக்கல் ஒண்ணும் வராது. ஆனா எங்க சட்ட சிக்கல் வரும்? பருவ வயதை அடைந்து விட்டார்களே ஆனால் சட்ட சிக்கல் வருமா இல்லையா? அதே மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையை எடுத்து வளர்க்குறோம், ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து பொம்பளை பிள்ளையை எடுத்து வளர்க்குறாங்க. குழந்தையா இருக்கும்போது பஞ்சாயத்து கிடையாது. அது பதினஞ்சு வயசுல பருவ வயசு அடைஞ்சிச்சுன்னு வைங்க, அப்ப இந்த அப்பனுக்கு யாரு அப்பன்னு சொல்லி வளர்ப்பு அப்பன் இருக்கிறானே, அவனுக்கு அந்த பொண்ணுக்கு உள்ள உறவு என்ன? அவன் யாரோ அவ யாரோ தான், அவன் யாரோ. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப என்ன சிக்கல் வருது? அந்த தகப்பன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அவனை மகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவளோட இஸ்லாமிய சட்டப்படி தனியா இருக்க முடியாது. மகள் ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோட எப்படி இருக்க முடியுமோ அப்படித்தான் இருக்க முடியுமே தவிர, இவர் வீட்டுல போகும்போது அந்த மகன் மட்டும் இருந்தான்னு வைங்க, இல்லம்மா நான் வரலன்னு போயிடணும் வெளியே. பேருக்கு அப்பன்னு சொல்லி அஞ்சு வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல, பத்து வயசா இருக்கும்போது பிரச்சனை இல்ல. அது ஒரு பருவ வயசு அடைஞ்ச பிறகு சட்டம் அமலாயிருமே. அப்ப அந்த பிள்ளையே இருக்குன்னு வைங்க, வாப்பான்னு சொல்லி போனாருன்னா வாப்பா நான் தனியா இருக்க நீ போயிட்டு வாங்கன்ற வேண்டியதான். இது வாப்பா வாப்பா இப்ப வழங்குற சட்டம் என்னன்னு. அப்ப வந்து வளர்ப்பு பிள்ளைங்கிற வழக்கு தப்பு கிடையாது. எங்க சிக்கல் வரும்னு கேட்டா, அந்த ஆணோ பெண்ணோ பருவ வயசு அடையக்கூடிய நேரத்துல ஆணா இருந்தா அந்த பெண்ணுக்கும் அவனுக்குள்ள பஞ்சாயத்து வந்துடும். பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு அவன் அந்த அப்பன்னு சொல்லிட்டு இருக்கிறானே அவனுக்கு மத்தியில ஒரு விவகாரம் வந்துடும் மார்க் அடிப்படையில. அப்ப தனித்து இருக்க கூடாதுங்கிற ஒரு சட்டம் வந்து அங்க வந்து நிற்கும். அப்ப இதை கவனம் வளர்க்கிறதா நம்ம என்ன யோசிக்கணும்? பாசத்தை கொட்டி வளர்க்கிறோங்கிறோம், வளர்த்துப்பட்டு கடைசியில பாஞ்சு வயசுக்கு பிறகு என்ன செய்ய முடியாது? அவங்க பிள்ளைன்னு சொல்லி ஒன்னா ரெண்டு பேரும் ஒன்னா பயணத்தை அனுப்பிவிட முடியுமா? வெளியே போற அந்த அந்த பிள்ளையோட சேர்த்து அப்பன்னு சொல்லி வச்சுட்டு போக முடியுமானா முடியாது மார்க்கத்துல. ஏன்? அவன் அவ வந்து உனக்கு பிள்ளை கிடையாது, நீ நான் பெத்த அப்படின்னு இஸ்லாம் வந்து கேட்குது. அப்ப இது ஒரு முக்கியமான சட்ட சிக்கல் வருது. இதுல நீங்க வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? இந்த சட்ட சிக்கல் வராம எந்த பிள்ளையை எடுத்து வளர்த்தால் எந்த பிள்ளை இயற்கையாகவே உங்களுக்கு மகரமா இருக்குமோ, மகரமான உறவினர்கள் எடுக்கிறேன்னு வைங்க, உறவினர்ல அண்ணன் பிள்ளைன்னு சொன்னா உங்களுக்கு பிள்ளையா போயிடுதுல, அண்ணன் புள்ள அக்கா புள்ள தங்கச்சி பிள்ளைன்னு இருக்குமே, ஆனால் அது என்னவாயிடுது? வளர்க்கறதுனால உங்க உங்க பிள்ளைங்கிற அப்ப மகரம் ஆயிடுது. பெரிய பிள்ளையா இருந்தா கூட நீங்க என்ன செய்யலாம்? தனித்து இருக்கலாம். அப்ப குழந்தை எடுத்து வளர்க்க ஆசைப்படக்கூடியவர்கள் வெளியில் இருந்து எடுத்தீர்களேயானால் அந்த உறவு முறை என்ன செய்யும்? பருவ வயசு அடையும் பொழுது மார்க்க சட்டப்படி சேர்ந்திருக்க முடியாத நிலைமை ஏற்பட்டு போயிடும். தனித்தனியா இருக்கணுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிடும். அது மாதிரி அண்ணன் புள்ள அக்கா புள்ள தங்கச்சி புள்ள எந்த பிள்ளை மகரம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒரு லிஸ்ட் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம். யாரெல்லாம் திருமணம் முடிப்பதற்கு ஹராமான உறவில் இருக்கிறார்களோ அந்த மாதிரி ரிலேஷன்ல பிள்ளைகள் இருக்கத்தானே செய்யும். அது மாதிரியான ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்தோமையானால் வளர்ப்பு பிள்ளையா இல்லாட்டா கூட அந்த பிள்ளை நம்ம வீட்டுல இருக்கலாம்ல. ஒரு பெண் இருக்கிறாங்க, அவங்க அக்கா மகன் பெரிய பையனா இருக்கான், வழக்கம்லாம் கிடையாது, ஒன்னா இருக்கலாம்ல.
அக்கா மகனோட இருக்கலாம்ல. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, உங்க அக்கா மகன் தங்கச்சி மகன் இந்த மாதிரி உறவுகள்ல உங்களுக்கு ஏதாவது குழந்தை ஆசைப்பட்டால், குழந்தை வளர்க்கணும்னு ஒரு ஆசையெல்லாம் வரலாம். அந்த ஆசைப்படு பட்டீர்களேயானால் வளர்ப்பது தப்பு கிடையாது. அது அது பருவ வயசு அடைஞ்ச பிறகு நீங்க வெட்டி விடணும். ஒண்ணு, வெட்டி விடாமலே உங்க வீட்டோட வைத்துக் கொள்ள நினைத்தீர்களே ஆனால் அப்ப என்ன பண்ணணும், அதுக்கு மகரம் ஆகாத உறவினர்களை நீங்க தேர்ந்தெடுத்தால் இந்த சிக்கல் இருந்து மணிஞ்சிடலாம், விடுபட்டு விடலாம். இது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி அந்த வளர்க்கக்கூடிய நேரத்துல அக்கா மூளை தங்கச்சி பிள்ளைய ஏதோ ஒண்ணு வளர்க்குறீங்க, அண்ணன் பிள்ளைய எடுத்து வளர்க்குறீங்க. இப்படி வளர்க்கக்கூடிய நேரத்துல வந்து நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த குழந்தைக்கு கரெக்டா சொல்லித்தான் வளர்க்கணும். வேற யாருடைய உயிரணுவுக்கும் வேற யாருடைய சினை முட்டைக்கும் பிறந்திருக்கிற ஒரு பிள்ளைய உங்களுக்கு அந்த பிள்ளையுடைய உற்பத்தியில எந்த ஒரு பங்கும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஏன் புள்ளைன்னு சொல்லி வளர்க்கக்கூடாது. உலகத்துக்கும் சொல்லக்கூடாது, அந்த பிள்ளைக்கும் சொல்லக்கூடாது, ஏமாத்தவும் கூடாது. என்ன அல்லாஹ் சொல்றான், உதுஊஹும் லி ஆபாயிஹிம், அவர்களை அவர்களின் தந்தையின் பெயரால் தான் அழைக்கணும். வீட்டுல வளர்க்கும் போது குழந்தைக்கு என்ன சொல்லி வளர்க்கணும்? இதுல நிறைய பேர் இந்த வளர்க்கணும்னு வளர்த்துப்பட்டு மார்க்கத்திலும் ஒண்ணு இருக்குது. கடைசியில ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருபது விவரம் தெரியும் போது இவர் இல்ல நம்ம வாப்பா, இந்த அவர் தான் வாப்பான்னு தெரிஞ்சுன்னு வைங்க, வெறுத்தும் அந்த பிள்ளைகள் தெரிய வருமானு வாயிரேன், இது இல்ல அம்மா, இந்த அவங்க தான் அம்மான்னு தெரிஞ்ச உடனே வெறுத்து போயிடும். சொல்லும் போதே அதை மறைக்காம என்ன செய்யணும், குழந்தையா இருக்கும் பொழுதே அதை சொல்லி, இந்தப்பா நாங்க ஆசைக்காக ஒண்ணு எடுத்து வளர்க்குறோம், உங்க உங்க அப்பா அவர் தான், உங்க உம்மா அவர் தான் சொல்லிவிட்டு நாங்க பாசம் காட்டுறோம்னு சொல்லி வளர்த்தோம்னு அந்த குழந்தை ஏமாத்தின குற்றமும் வராது. நாளைக்கு தெரியும் தெரியும் பொழுது ஒரு குழந்தைக்கு மன ரீதியா பாதிப்பு வருமே, பெரிய மெண்டல் ஆகி போயிடும். அந்த மாதிரி அந்த மன ரீதியான ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு இது உதவும். அதனால உள்ளதை சொல்லி தான் வளர்க்கணும். ஊர்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது உங்க பேரை போட்டு சேர்த்துடக்கூடாது. பள்ளிக்கூடத்துல சேர்க்கறீங்களா, பிள்ளைய சேர்க்கறீங்க, பாப்பா பேர் என்னன்னு கேட்பான். பாப்பா பேரு உங்க பேரை சொல்லி நீங்க பெறலையில வளர்க்கத்தானே செய்றீங்க, ஒரிஜினல் பாப்பா தான் சொல்லணும். தகப்பனார் யாருன்னு கேட்டா என்ன செய்யணும், ஒரிஜினல் தகப்பனார சொல்லணும். சில சில நேரத்துல தகப்பன் யாரு தாய் யாருன்னு தெரியாத பிள்ளைய கூட எடுத்து வளர்க்குவோம். அப்படி வரும்ல. அப்படி வந்தா என்ன அதுக்கும் அல்ல விட மாட்டான், அதுக்கும் சொல்லி போடுறான் அல்ல. இப்ப இல்லம் தாளமும் ஆபாகும் இப்ப இஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவங்களுடைய தகப்பனார்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், ஒரு ஆஸ்பத்திரி நாள் அழகான பிள்ளையா இருக்குது, யாருன்னே தெரியல அப்படின்னு இருந்தால் எடுத்து வளர்த்தீர்களே ஆனால் அப்பவும் பிள்ளையாக மாட்டாங்க. அவங்களை நீங்க எப்படி சொல்லிக்கணும்னு, இஹ்வானுக்கும் ஃபித்தீன், எங்க மார்க்க சகோதரன்னு சொல்லிக்கிறங்க, எங்க பிள்ளைன்னு சொல்லிடாதீங்க. அப்பன் பேர் தெரிஞ்சா அப்பன் பேரோட சேர்த்து சொல்லுங்க. அப்பன் புள்ளதானே ஏன் புள்ளைன்னு சொல்லிக்கலாம் நீங்க சொல்ல முடியாது. இவனுக்கு அப்பனை யாருன்னு தெரியவே இல்லை, நம்ம அப்பனை காட்டிக்கிறோம்னு உங்களுக்கு உரிமை கிடையாது. அப்படி செஞ்சா அது பாவமா போயிடும். அப்ப வந்து அந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னு தெரியவில்லை என்று சொன்னால் இஹ்வானுக்கும் ஃபித்தீன், மார்க்க சகோதரன் சொல்லிக்கிறங்க. இவன் யாரு, மார்க்க சகோதரன் அப்படின்னு சொல்லணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, இவனுக்கு நான் தான் தகப்பன் கூடாது. தகப்பன் யாருன்னு தெரியாத காரணத்தினால எல்லாம் நீங்கள் தகப்பன் ஆக மாட்டீங்க.
தாய் யாருன்னு தெரியாத காரணத்தினெல்லாம் தாய் ஆக மாட்டீங்க. இந்த ஃபார்மாலிட்டியா தாயின்னு சொல்ற தாய்மார்களேங்கிறோம், அந்த தாய் வேற, சும்மா சொல்லிக்கிறது வேற. தாய் தான் சொல்லி என்ன செய்யக்கூடாது. ஒரு கடையில ஜாமான் வாங்க என்னமா அடுத்த ஒரு பொம்பளைகிட்ட கேட்போம், அம்மா நீங்க சொல்லுங்க அம்மா, நான் என்ன உனக்கு அம்மா நானே பெத்தன்னு கேட்டக்கூடாது. அந்த அம்மாவுக்கு என்ன அர்த்தம்? அது சும்மா ஒரு சாதாரண பேச்சு வாக்குல உள்ள அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்திக்கலாம், சீரியஸா சொல்லக்கூடாது. அதனுடைய யதார்த்தமான ஒரு அர்த்தத்துல என்ன செய்யக்கூடாது, சகோதரர்களே கூப்பிடுறோம், நம்ம எல்லாத்துக்கும் ஒரே தாய் தான் கேட்கலாமா? அது சகோதரர் பேசுறோம்ல, அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துற மார்க்கத்தில் தப்பு இல்லை. நெசமாவே இதான் என் புள்ள, ரெக்கார்ட்ல எழுதும் போது, சொத்து வாங்கும் பொழுது, பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் பொழுது, அந்த மாதிரியான ஒரு அடிப்படை. நம்ம சமூகத்துல கூட சின்ன வாப்பா பெரிய வாப்பா எல்லாம் வாப்பான்னு கூப்பிடுவாங்க. சில ஊர்கள் என்ன செய்வாங்க, சின்ன வாப்பான்னு சொல்லி கூப்பிடுற ஊர்களும் இருக்குது, பெரிய வாப்பான்னு கூப்பிடுற ஊர்களும் இருக்கிறது. சின்ன வாப்பா பெரிய வாப்பா எப்படிதான் கூப்பிடுவாங்க, பாப்பான்னு கூப்பிடக்கூடிய ஊர்களும் இருக்கிறது. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன் பாப்பான்னு அந்த என்ன அர்த்தத்துல நம்ம விளங்கி தானே சொல்றோம், மேடையில சொல்ற மாதிரி தான் தாய்மார்களே சகோதரர்களேங்கிற மாதிரி அப்படி சொன்னால் பிரச்சனை இல்லை. நான் தான் அப்பன்னு சொன்னா விபரீதமா போயிடும், விவகாரமா போயிடும். சரியா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்ப இந்த தத்தெடுத்தல் என்பது வந்து இது ஒரு ரூல் வருது. அடுத்து என்னன்னு கேட்டா வாரிசு உரிமை இருக்கு இல்லையா? வாரிசு உரிமை, தகப்பன் சொத்துல இருந்து பிள்ளைக்கு பங்கு இருக்குது, தாய் சொத்துல இருந்து பிள்ளைக்கு பங்கு இருக்கிறது. நீங்க ஒரு பிள்ளை எடுத்து வளர்த்துட்டீங்க, நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மண்டையை போட்டீங்க, இறந்துட்டீங்க. உங்க சொத்து வந்து வளர்ப்பு பிள்ளைக்கு போகுமா? இந்து லாவுல போகும், இஸ்லாம் லாவுல போகாது. இந்து சட்டப்படி என்ன செய்யும், வளர்ப்பு பிள்ளைகள் வந்து அப்ப பிள்ளைகள் தான், பிள்ளைகள் அந்தஸ்துன்னு வந்துடும். அப்ப தகப்பன் சொத்து மகனுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யும், நான் மகன் தான் கிளைம் பண்ணலாம். நான் வந்து இந்த இந்த பிள்ளைக்கு நான் தான் மகன், நீங்க பெத்தேன்னு கேட்டா நான் பெக்கலை வளர்த்தேன், இந்த இருக்கு ஆதாரம், நான் தத்தெடுத்ததுக்கு இந்த இருக்கு ஆதாரம் அப்படின்னு காட்டினால் கோர்ட் என்ன செய்யும், இந்துக்களா இருந்தால், இந்துக்களுக்கு மத்தியில உள்ள வளர்ப்பு பிரச்சனையாக இருந்தால் இவரை தகப்பன் என்றும் அவரை பிள்ளை என்று என்ன செஞ்சிருக்கேன் ஒத்துக்கொள்ளும். இந்த உதாரணமா ஒரு ஜெயலலிதா ஒரு பிள்ளை எடுத்து கல்யாணம் பண்ணாங்க பெரிய வயசுல, அவங்க சொத்து வாரிசு கேட்கலாம். ஏன் புள்ளன்னு தத்தெடுத்துட்டாங்களா இல்லையா? முந்தி முடியாது, முந்த நாள் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, பொம்பளையும் தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொல்லி. அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், நான் தத்தெடுத்திருக்கிறேன்னு சொன்னால் அது என்னவாக அங்க செல்லும், இங்க செல்லாது. அப்ப நீங்க ஒரு பிள்ளை எடுத்து வளர்க்குறீங்க, நீங்க என்ன எதுக்காக வளர்க்குறீங்க? நம்ம சொத்து பத்திரம் அந்த பிள்ளைக்கு போகட்டும் நினைச்சுதானே வளர்க்குறீங்க. அப்படி வளர்த்தீர்களே ஆனால் நீங்க ஒண்ணும் சொல்லாம போயிட்டீங்கன்னா போய் சேராது. உங்க அண்ணன் தம்பிக்கு போகுமே தவிர யாரோ எவரும் அந்த பிள்ளைக்கு போய் சேராது. நீங்க என்னத்தை தான் வளர்த்தாலும் சரி, மகன் பாசம் காட்டினாலும் சரி, ஒண்ணும் சொல்லாம தெரிஞ்சு மூத்தா போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய சொத்துக்கள் யாருக்கு கிடைக்காது, அந்த பிள்ளைக்கு கிடைக்காது. அல்லது அந்த புள்ள பெரிய கோடீஸ்வரனா இளைஞனா வந்து சம்பாரிச்சு பெரிய வசதியாகி போய் பெரிய கோடிகளுக்கு அதிபதியா போய் அவன் முன்னாடி செத்துட்டான்னு வைங்க, நீங்க அப்பன்னு சொல்லி உங்களுக்கு சொத்து கிடைக்காது. ஏன்? நீங்க அப்ப இஸ்லாமிய அடிப்படையில அவன் பிள்ளையும் இல்லை, நீங்க அப்பனும் இல்லை, அந்த மாதிரி வந்து விடுகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நீங்க நிஜமாகவே நம்ம ஒரு பிள்ளை எடுத்து வளர்க்கிறோம், அந்த இந்த ரூல் எல்லாம் வச்சு பிள்ளை இல்லை, ஆனா கொஞ்சம் மகிழ்வதற்கு நமக்கு ஒண்ணு வேணுங்கிறதுக்காக வளர்க்கணும். வளர்க்கிறது தப்பு இல்லை, வளர்க்கிறது உதவி செய்யறது ஒண்ணும் தப்பு கிடையாது. அந்த வளர்க்கும் போது நீங்க என்ன செய்யணும்னா, நம்ம மூத்தா போயிட்டோம்னா இவ்வளவு பாசம் கொட்டி இந்த வளர்த்த பிள்ளைக்கு ஒண்ணும் கிடைக்காது, கிடைக்கணும்னு தான் நம்ம வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி உயிரோட இருக்கும்போது செட்டில்மெண்ட் ஏதாவது பண்ணலாம். உயிரோட இருக்கும் பொழுது என்னோட இந்த சொத்து இந்த பிள்ளைக்கு, நான் அந்த சொத்து இந்த பிள்ளைக்கு என்று எழுதி வச்சுட்டு, அந்த மௌத்துக்கு பிறகு வாரிசு முறையில தான் கிடைக்காது. உசுரோட இருக்கும்போது யார் வேணாலும் கொடுக்கலாம்ல, தெருவுல போன ஒரு ஆள் கூட எழுதி வச்சுட்டு போலாம்ல, யாரும் கேட்க முடியுமா? நம்ம சொத்தை வந்து யாருக்கு வேணாலும் ஒரு புறம்போ கூட எழுதி வைக்கலாம், எவனும் கேட்க இயலாது. நம்ம சொத்து யாருக்கு வேணாலும் நம்ம எழுதலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யணும், நம்ம அந்த பிள்ளையை வளர்க்கணும், அதுக்கு ஏதாவது கிடைக்கணும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்களே ஆனால் அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், உசுரோட இருக்கும் பொழுதே அதுக்கு என்ன கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்குதா, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பிள்ளைக்கு வச்சிருவோம், இன்னொரு ஐம்பது லட்ச ரூபாய் நம்ம மற்ற சொந்த பந்தங்கள் மூத்துக்கு பிறகு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலாம், நீங்க ஏதோ உங்களுக்கு முடிஞ்சதை, அது மாதிரி உசுரோட இருக்கும்போது கணக்கெல்லாம் கிடையாது, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து எழுதி வச்சுட்டு தான் நீ செய்யணுமே தவிர, மௌத்தா போனா வாரிசு முறையில கிடைக்கும்னு நினைச்சேன்னு வைங்க, கிடைக்காது. இஸ்லாமிய சட்டத்திலையும் கிடைக்காது, இந்தியாவுடைய சட்டத்திலையும் முஸ்லீம்கள் சொல்லிட்டா உங்களுக்கு கிடைக்காது. இந்தியாவுல முஸ்லீமுக்கு என்ன சட்டம் பர்சனலா இருக்குது, இவங்க முஸ்லீம் அதனால கிடைக்காதுன்னு கோர்ட்டு போட்டா அவங்க கோர்ட் என்ன சொல்லுவான், ஆமா இஸ்லாமியர்களுக்கு அந்த சட்டம் கிடையாதுன்னு உங்களுக்கு கிடைக்காது. நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், இஸ்லாமிய சட்டம் பாதிக்காதுன்னு நினைக்க கூடாது, பாதிக்கும். நீங்கள் இந்தியாவுல இருந்தாலும் என்ன செய்யும், இந்தியாவுடைய கோர்ட்ல எந்த சட்டம் தான், வாரிசுரிமை, கல்யாணம், இதுல எல்லாம் முஸ்லீமுக்கு தனி சட்டம். அந்த சட்டத்துல அரசாங்கம்லாம் தலையிட முடியாது. இந்த சட்டத்தை வச்சுதான் கோர்ட்டே தீர்ப்பளிக்கும், உங்க மார்க்கத்துல கிடையாதுன்றுவாங்க. கோர்ட்டுக்கு போனா இந்துக்களுக்கு தான் அந்த சட்டம், முஸ்லீமுக்கு கிடையாதுன்றுவான். அதனால நீங்க என்ன செய்யணும், இந்த வளர்ப்பு விஷயத்தை இந்த மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும்.